நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி. இப்பொழுது புத்தம் புது பொலிவுடன் புது ரகங்களுடன் தி சென்னை சில்க்ஸ் தூத்துக்குடியில் ஜூலை 12 முதல் கோலாகல ஆரம்பம்.
பிரபல யூடியூபரான TTF Vasan Tirupati கோவில்ல பிராங்க் வீடியோ எடுத்ததா குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. இந்த நிலையில தான் திருப்பதியில பக்தர்களை ஏமாற்றி பிராங்க் வீடியோ எடுத்து அதை சமூக வலைதளங்கள்ல வெளியிட்ட TTF Vasan மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும்னு திருப்பதி தேவஸ்தானம் தெரிவிச்சிருக்காங்க. பிராங்க் என்ற பெயரில் பொது இடங்கள்ல யூடியூபர்கள் செய்யக்கூடிய செயல்கள் சில சமயங்கள்ல பொதுமக்களுக்கு சலிப்பையும் எரிச்சலையும் ஏற்படுத்தும் விதமா அமைஞ்சிடுது. அப்படித்தான் யூடியூபர் TTF Vasan Tirupati Ezhumalaiyan கோவில்ல பக்தர்கள் சாமி தரிசனத்துக்கு செல்லக்கூடிய வழியில இருக்கக்கூடிய கேட்டை மூடுவது மாதிரி பிராங்க் பண்ணியிருக்காரு. இத உண்மைன்னு நம்பிய பக்தர்கள் வேகமா உள்ள போறாங்க. பிறகு அவங்க கிட்ட நாங்க பிராங்க் பண்ணினோம் அப்படின்னு சொல்றாங்க. இத வீடியோவா எடுத்து சமூக வலைதளத்திலும் பகிர்ந்திருக்காங்க. திருப்பதி கோவில்ல சாமி தரிசனத்துக்கு மணிக்கணக்குல நேரம் எடுக்கும். கால் வலிக்க நின்று வரிசையில காத்திருக்கக்கூடிய பக்தர்கள் நேரம் கிடைக்கும் போது சற்று அமர்ந்திருப்பாங்க. அப்படி இருக்கையில தான் அவங்கள ஏமாற்றுவது தவறு அப்படின்னுட்டு நெட்டிசன்கள் பலரும் TTF வாசனுக்கு கண்டனங்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அந்த வகையில தான் தற்போது திருப்பதி தேவஸ்தானமும் TTF வாசனுக்கு கண்டனங்களை தெரிவிச்சிருக்காங்க. மேலும் சாமி தரிசனம் செய்வதற்காக மணிக்கணக்கில் காத்திருந்த பக்தர்களை ஏமாற்றி பிராங்க் வீடியோ எடுத்து அதை சமூக வலைதளங்கள்ல வேற அவர் வெளியிட்டிருக்காரு. அதனால TTF Vasan மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படணும் திருப்பதி தேவஸ்தானம் எச்சரிக்கை விடுத்திருக்கு. நண்பர்களோடு திருப்பதி கோவிலுக்கு சாமி தரிசனத்துக்காக போன TTF Vasan பக்தர்கள் காத்திருந்த பகுதியோட கேட்டை திறந்து விடுற மாதிரி தான் பிராங்க் பண்ணியிருக்காரு. இதுதான் சர்ச்சையா வெடிச்சிருக்கு. கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் 17ஆம் தேதி சென்னை டு பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில காஞ்சிபுரம் மாவட்டத்தோட பாலுச்செட்டி சத்திரம் பகுதியில விபத்துல சிக்கினாரு TTF Vasan. சாலையில வீலிங் செய்ய முயற்சி பண்ணின போது இந்த விபத்து ஏற்பட்டிருக்கு. இது தொடர்பான CCTV காட்சி வெளியாகி சலசலப்பை ஏற்படுத்தி இருந்த நிலையில அவரை பாலுச்செட்டி சத்திரம் போலீசார் கைது செய்தாங்க. இந்த சம்பவம் தமிழகம் முழுவதும் பரபரப்பா பேசப்பட்டது. பின்னர் சில நாட்கள்ல ஜாமீன் பெற்ற அவர் மீண்டும் போக்குவரத்து விதிமீறல்ல ஈடுபட தொடங்கினாரு. குறிப்பா சென்னையிலிருந்து திருச்செந்தூருக்கு காரில் சென்ற வாசன் காரை ஓட்டி சென்ற போது செல்போன்ல பேசினது சர்ச்சையா வெடிச்சது. இதனையடுத்து சாலை போக்குவரத்து விதிமுறைகளை மீறியதா 7 பிரிவுகளின் கீழ் வாசன் மீது வழக்கு பதிவு செய்து கடந்த மே 30ஆம் தேதி கைது செய்யப்பட்டாரு. இந்த வழக்கிலும் வாசனுக்கு ஜாமீன் கிடைச்சிருக்கு. இந்த நிலையில தான் அவர் திருப்பதி போயிருக்காரு.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.